அடுத்த குறியே irfan தானாமே, ஒரே வீடியோவால் வசமாக சிக்கிய youtuber. அந்த காலத்தில் ஒருவர் பிரபலமாவதற்கு டெலிவிஷன் மற்றும் சினிமா என்ற இரண்டே இரண்டு வழி மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்றோ பல வழிகள் இருக்கிறது. அதிலும் தற்போது சினிமா பிரபலங்களுக்கு எவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் பிரபலங்களுக்கும் ரசிகர்கள் உள்ளனர். ஏன் சிலர் தனது யூடியூப் ஹீரோ மற்றும் ஹீரோயின்களுக்காக தனி ஃபேன் பேஜையும் உருவாக்கி தங்கள் ஆதரவுகளையும் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் யூடியூபில் ஃபுட் ரிவ்யூகளை வெளியிட்டு பிரபலமானவர்தான் யூடியூபரான irfan. இவர் வெளியிட்ட வீடியோக்கள் பலருக்கும் பிடித்து போக கிட்டத்தட்ட பல லட்சம் ஃபாலோயர்களை தன்னிடம் வைத்திருக்கிறார் irfan. மேலும் உணவு அருந்துவதற்காகவே பல மாநிலங்கள் மற்றும் பல நாடுகளுக்கும் பயணித்து உணவுகளை டேஸ்ட் செய்து அவற்றை வெளியிடுகிறார். அதோடு முன்னணி நடிகை நடிகைகளையும் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை பிடித்த ரெஸ்டாரண்டிற்கு அழைத்து சென்று உணவு சாப்பிட்டுக் கொண்டே பேசி அதனையும் வீடியோவாக வெளியிட்டு கல்லா கட்டி வருகிறார். இப்படி பிரபலம் அடைந்தாலே நிச்சயமாக ஒரு சர்ச்சையும் பிரச்சனையும் இல்லாமல் இருக்காது. அந்த வகையில் இர்ஃபானுக்கான பிரச்சனையானது அவரது திருமணத்தில் தொடங்கியது. அவரது திருமணம் இன்றைய காலத்தின்படி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக பலர் பார்க்கும் அளவிற்கு நடைபெற்றதோடு அந்த திருமணத்தில் எடுக்கப்பட்ட போட்டோ மற்றும் வீடியோக்களை தனது சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வைரலாக்கினார். ஆனால் இது இர்ஃபானை சேர்ந்தவர்களிடையே பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. அதோடு இர்ஃபானின் இந்த செயலுக்கு பல தரப்பிலிருந்து கண்டனங்கள் முன்வைக்கப்பட அவற்றை பொருட்படுத்தாமல் தக்க பதிலடி கொடுத்தார். இதனையடுத்து தமிழகத்தின் ஆளுநர் ஆர் என் ரவி கூட இர்ஃபானை அழைத்து தன் மாளிகையில் விருந்து வைத்தார். முன்னதாக irfan தனது திருமணத்திற்கு ஆளுநரையும் அழைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து அவர் தற்பொழுது வெளியிடும் சில வீடியோக்களுக்கு சில விமர்சனங்களும் வந்த வண்ணம் இருந்தது. ஆனால் அவற்றிற்கு தனது வீடியோக்கள் மூலமே சரியான ரிப்ளைகளை கொடுத்து அதிர வைத்தார் irfan. இதனைத் தொடர்ந்து பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் குக் வித் கோமாளி என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தற்போது குக்காக அசத்தி வருகிறார். ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் குறித்து பொதுவெளியில் வெளியிட்டு பெரும் சர்ச்சைகளை சந்தித்தார். அதற்கு பிறகு நீதிமன்றம் இதில் தலையிட்டு தனது பதிவிற்காக மன்னிப்பு கேட்டு இருந்தார் irfan. இந்த நிலையில் மிக பிரம்மாண்டமான புதிய bike ஒன்றை வாங்கி அதனை helmet இல்லாமல் ஓட்டிச் சென்று அந்த வீடியோவை தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். இதற்கு பலரும் பல வகையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். அதாவது bike ரேஸ் மற்றும் போன் பேசிக்கொண்டே கார் ஓட்டியது போன்ற பல விவகாரங்களில் சிக்கி கைது செய்யப்பட்டவர்தான் ttfvasan. அது மட்டுமின்றி சமீபத்தில் கூட பிரபலமான நடிகராக பிரசாந்த் helmet அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்டி சென்று சாலை போக்குவரத்தை விதிகளை மீறியதற்காக ஆயிரம் ரூபாய் கட்டணத்தை செலுத்தி இருந்ததாக செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் irfan helmet அணியாமல் ஒரு bike கை ஓட்டிச் சென்று அந்த வீடியோவை தைரியமாக வெளியிட்டிருக்கிறார். இதற்கு நடிகர் பிரசாந்த் விட சக்தி வாய்ந்த youtuber irfan, இதுவே யூடியூப் வாசனா இருந்தா உடனடியாக கைதுதான் என்று நெட்டிசன்கள் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.